மத பிரச்சாரம் செய்த சபாநாயகர் appavu, பொங்கி எழுந்த radhapuram தொகுதி மக்கள், பிரதமர் modiக்கு பறக்கும் வீடியோ புகார். வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழக சட்டசபையில் சபாநாயகராக இருக்கும் appavu thirunelveli மாவட்டம் radhapuram தொகுதியைச் சேர்ந்தவர். இவர் ஆரம்ப காலத்தில் ஜி.கே. மூப்பனாரின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர். அந்த கட்சி சார்பில் அங்கு போட்டியிட்டவர் கடந்த தேர்தலில் திமுகவில் இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தற்போது இவர் சபாநாயகராக இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் கிறிஸ்தவ நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவரான இவர் அந்த radhapuram தொகுதிகளில் அடிக்கடி மத பிரச்சாரங்களில் ஈடுபடுகிறார். இயேசு கிறிஸ்து மட்டுமே உண்மையான கடவுள், கிறிஸ்துவ மதம் மட்டுமே சிறந்த மதம், அதனால் அனைவரும் கிறிஸ்துவ மதத்தை சேருங்கள் என்று ஆங்காங்கே பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். ஒரு பொறுப்புள்ள சபாநாயகர் பதவியில் இருந்து கொண்டு தனது சொந்த ஊரில் இப்படி இவர் கிறிஸ்தவ மத பிரச்சாரத்தில் ஈடுபடுவதால் அங்குள்ள மக்கள் கடுமையான கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். குறிப்பாக அங்குள்ள இந்து நாடார்களை இவர் மறைமுகமாக விமர்சிக்கிறார். இப்படி ஒரு பக்கம் இந்து மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் பேசிக்கொண்டு இன்னொரு பக்கம் இந்துக்களின் ஓட்டுகளுக்காக அங்குள்ள இந்து கோவில்களில் நடக்கும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது, தேர் இழுப்பது போன்ற வேலைகளில் இவர் ஈடுபடுகிறார். இதன் காரணமாகவே கிறிஸ்துவ மதம் மட்டுமே சிறந்த மதம் என்று சொல்லும் அப்பாவும் ஓட்டு பிச்சைக்காக எங்கள் ஊர் கோவில் விழாக்களுக்கு எக்காரணம் கொண்டும் வரக்கூடாது என்று இந்து நாடார் சமுதாயத்தினர் அவருக்கு எதிராக போர்க்கொடி பிடித்து வருகிறார்கள். குறிப்பாக அங்குள்ள உவரி என்கிற ஊரில் உள்ள சுயம்பலிங்க சுவாமி கோவிலில் நடக்கும் விழாவுக்கு இவர் தேரிழுக்க செல்வதற்கு திட்டமிட்டுள்ளாராம். அதாவது திராவிட மாடல் அனைவருக்கும் பொதுவான மாடலாம். அதற்காக இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசி வரும் இவரை இந்து மத தேர் இழுக்க வைக்கிறார்களாம். இப்படி இந்து அல்லாத ஒருவரை தங்கள் ஊர் கோவிலுக்கு வந்து தேர் இழுக்க வைப்பதற்கு அங்குள்ள மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அதோடு அங்குள்ள கலெக்டரை சந்தித்து எங்கள் மதத்தை இழிவுபடுத்தும் இந்த சபாநாயகர் appavu எக்காரணம் கொண்டும் எங்கள் உவரி சுயம்புலிங்க சுவாமி கோயில் விழாவுக்கு வரக்கூடாது, நான் சபாநாயகர் என்று சொல்லிக்கொண்டு அங்கு வந்து இவர் தேர் இழுக்க கூடாது, அதற்கு அனுமதித்தால் பெரும் கலவரம் வெடிக்கும் என்று ஒரு மனு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அங்குள்ள கலெக்டரும் அதை வாங்க மறுத்துவிட்டாராம். அவர் சபாநாயகர், அதனால் அவர் மீது எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியாது என்று கூறிவிட்டார்களாம். அதோடு கிறிஸ்தவ மதம் மட்டுமே உயர்ந்த மதம், இந்து மதம் மோசமான மதம் என்று ஒரு மேடையில் பேசிய வீடியோ அடங்கிய பென் டிரைவையும் அந்த கலெக்டர் வாங்க மறுத்துவிட்டாராம். இதன் காரணமாகவே தற்போது உவரி என்கிற ஊரை சார்ந்த இந்து நாடார்கள் இந்த விவகாரத்தை பிரதமர் modiயிடம் எடுத்துச் செல்ல திட்டமிட்டுள்ளார்கள். குறிப்பாக இந்து மதத்தை மட்டமாக பேசிக்கொண்டு திரியும் இவர் இந்து மத கோவில் விழாக்களை தொடங்கி வைப்பது, தேரிழுக்க வருவது என்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் கிறிஸ்தவரான இவர் இந்து கோவில் நிகழ்ச்சிகளுக்கு வருவதை தடுத்து நிறுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து மட்டுமே கடவுள் என்று சொல்லும் இவர் எங்கள் கோயிலுக்கு எதற்காக வருகிறார், இவருக்கு அங்கென்ன வேலை என்று டெல்லி சென்று பிரதமர் modiயை சந்தித்து சபாநாயகர் அப்பாவுவின் செயல்பாட்டுக்கு எதிராக கடிதம் கொடுக்கவும் அந்த ஊர் மக்கள் திட்டமிட்டுள்ளார்கள்.
அந்த வகையில் தற்போது சபாநாயகர் அப்பாவுவின் சொந்த தொகுதியான thirunelveli மாவட்டம் radhapuramத்தில் அவரது நாடார் சமுதாயத்தை சார்ந்த இந்துக்களே அவருக்கு எதிராக திரும்பியிருக்கிறார்கள். இதன் காரணமாக வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் சபாநாயகர் appavu மீண்டும் வெற்றி பெறுவது மிக கடினம் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி. அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலையும் எடுப்பேன், அதுவரைக்கும் தமிழ்நாட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உதயநிதியை செங்கலால் திருப்பி அடித்த annamalai. தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசு, மத்திய அரசு எவ்வளவு நிதிகளை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கினாலும் எந்த நிதியும் தராமல் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார்கள் என்று தொடர்ந்து பொய்யான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் காரணமாகவே தற்போது மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள், இதற்கு முந்தைய காலகட்டங்களில் எவ்வளவு கோடி நிதி ஒதுக்கி உள்ளார்கள் என்பது குறித்த பட்ஜெட் விளக்க கூட்டத்தினை பாஜக தலைவர் annamalai தற்போது நடத்தி வருகிறார். நேற்று சென்னை திருவான்மியூரில் நடந்த பட்ஜெட் விளக்க கூட்டத்தில் பாஜக தலைவர் annamalai பேசும்போது mk.stalin-ஐ மிக கடுமையாக விமர்சனம் செய்தார். குறிப்பாக கடந்த காங்கிரஸ் காலத்தை விட பாஜக ஆட்சி காலத்தில் எவ்வளவு கூடுதல் நிதி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை புள்ளி விவரத்துடன் அவர் பேசினார். அதையடுத்து ஆளுநரும் Annamalaiயும் தமிழ்நாட்டில்தான் இருக்க வேண்டும், அப்போதுதான் திமுக மீண்டும் வெற்றி பெற முடியும் என்று mk.stalin கூறியதை சுட்டிக்காட்டி annamalai, ஒரு மனிதனுக்கு வாய்க்கொழுப்பு என்பது எப்போது அதிகப்படுகிறதோ அதுவே அவரது அழிவு ஆரம்பமாவதற்கான அர்த்தமாகும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் இப்போது மு.க.ஸ்டாலினிடமிருந்து வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படியென்றால் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் இவர்கள் ஆட்சி முடிவதற்கு ஓராண்டுதான் உள்ளது. மேலும் annamalai தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து போய்விட மாட்டாரா என்று திமுக உள்ளிட்ட சில கட்சிகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திமுகவை எடுத்துக்கொண்டால் கருணாநிதி, mk.stalin, Udhayanidhi, Inbanithi என்று அவர்களே துண்டு போட்டு இடம் பிடித்து விடுவார்கள். வேறு யாருக்கும் அங்கே இடம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அடிக்கடி தலைவர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். அதனால் தமிழக பாஜகவின் தலைவராக நீண்ட காலம் தொடர முடியாது என்பது எனக்கும் தெரியும். ஆனால் திமுகவின் அண்ணா அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை நான் இங்குதான் இருப்பேன். அதோடு திமுக அமைச்சரவையில் உள்ள 35 ஊழல் பெருச்சாளிகள் சிறைக்கு செல்வதை பார்த்துவிட்டுதான் நான் செல்வேன். அதனால் அதற்கு முன்பெல்லாம் என்னை இங்கிருந்து அனுப்பிவிடலாம் என்று யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாது. நான் இப்போது சொல்வது கண்டிப்பாக 2026 நடக்கும். திமுகவின் ஊழல் புள்ளிகள் ஒருவர் கூட இந்த பட்டியலிலிருந்து தப்பிக்கவே முடியாது என்று annamalai ஆவேசமாக பேசியிருக்கிறார். அந்த வகையில் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை விவகாரத்தை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கிறோம் என்று ஒரு செங்கலை வைத்துக்கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார் udhayanithistalin. அந்த வகையில் செங்கலுக்கு செங்கலால் பதிலடி கொடுப்பது போன்று அண்ணா அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை தமிழ்நாட்டை விட்டு நான் செல்ல மாட்டேன் என்று annamalai அதிரடியாக பேசி திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார்.
அடுத்த செய்தி. மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பாஜகவின் பலம் கூடியது. இந்தியா டுடே வெளியிட்ட கருத்து கணிப்பு. கடந்த 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜக அறுதி பெரும்பான்மை தொகுதியில் வெற்றி பெறாததால் கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறது. என்றாலும் மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி என 3 மாநிலங்களை பாஜக கைப்பற்றியிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்தியா டுடே சி ஓட்டருடன் இணைந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தியுள்ளார்கள். அதில் 2024 மக்களவைத் தேர்தலில் 232 இடங்களில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இப்போது தேர்தல் நடந்தால் 188 இடங்களில் மட்டுமே வெற்றி பெறுவார்கள். ஆனால் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி 292 இடங்களில் வெற்றி பெற்ற நிலையில் இப்போது தேர்தல் நடந்தால் அக்கட்சி தனித்து போட்டியிட்டே 281 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு மக்களவைத் தேர்தலில் 44% ஓட்டுகளை பெற்ற பாஜக இப்போது 47% ஓட்டுகளை பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு கடந்த மக்களவைத் தேர்தலில் 99 இடங்களில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சி இப்போது தேர்தல் நடந்தால் 78 இடங்களில் மட்டுமே வெற்றி பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பாஜகவின் வாக்கு வங்கி 3% அதிகரித்துள்ள நிலையில் காங்கிரசின் வாக்கு வங்கி 20% தற்போது குறைந்திருக்கிறது என்றும் அந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பாஜகவின் செல்வாக்கு மேலும் உயர்ந்து தற்போது தனித்து போட்டியிட்டாலும் தனி பெரும்பான்மையுடன் அவர்களால் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க முடியும் என்று இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பில் தெரிவித்திருக்கிறார்கள்.
நண்பர்களே, thirunelveli மாவட்டம் radhapuram தொகுதி சார்ந்த ஒருவர் கிறிஸ்தவ மத பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் சபாநாயகர் appavu அங்குள்ள இந்து கோவில் விழாவுக்கு செல்ல திட்டமிட்டிருப்பதற்கு இந்து மக்களிடையே எழுந்திருக்கும் பலத்த எதிர்ப்பு மற்றும் தமிழக பாஜக தலைவர் annamalai யை தலைவர் பதவியிலிருந்து மாற்றி விடுவார்கள் என்று திமுக அதிமுக கட்சிகள் நினைத்திருந்த நேரத்தில் அறிவாலயத்தில் ஒவ்வொரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை நான் தமிழ்நாட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் என்று annamalai அதிரடியாக அறிவித்திருப்பது மக்களவைத் தேர்தலை விட தற்போது பாஜகவின் பலம் அதிகரித்து உள்ளது என்று இந்தியா டுடே கருத்து கணிப்பில் வெளியாகியிருக்கும் தகவல் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.